யார் வீட்டு பிள்ளை? நாற்பது பேரு உன் வீட்டுல செத்து இருந்தா அப்படி விட்டுட்டு ஓடுவியா? உங்க அப்பா சந்திரசேகர் செத்து இருந்தா இப்படி விட்டுட்டு ஓடுவியா? ஆ உன் பிள்ளைய செத்து இருந்தா விட்டுட்டு ஓடுவியான்னு நான் கேட்கிறேன். இங்க நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த ஊடகத்தின் மூலமா நான் சொல்றது என்னன்னா,
இந்த ஆஸ்பத்திரியில் போய் பார்க்குறோம், எல்லாம் நசிஞ்சி பிதுங்கி கை கால் வளைஞ்சி நெஞ்சு மிதிக்கப்பட்டு சில பேருக்கு வந்து சிறுநீரகம் செல்லக்கூடிய இடத்துல எல்லாம் மிதிப்பட்டு வலியில துடிக்கிறாங்க. நம்மகிட்ட சொல்றாங்க. அந்த வலிக்கு வந்து எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகுமா?
தவெகவில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகளுடைய அலைபேசிகளை பூராமே கவனிக்கணும். அவங்க அந்த அந்த காலையிலேருந்து மாலை வரை என்ன பேசுனாங்க, என்ன மாதிரி வடிவமைச்சாங்க, இல்லை கூட்டம் இன்னும் கூடட்டும், இன்னும் கூட்டம் கூடட்டும், இன்னும் கூட்டம் கூடட்டும்னு சொல்லி
ஒரு தண்ணி லாரி நூறு லாரியை நிறுத்த தெரியாதா? ஆ சாப்பாடு ஒரு பத்தாயிரம் பொட்டலம் கொடுத்தா செத்து போயிருவியா? அப்ப என்ன மயத்துக்கு வர்ற அரசியலுக்கு? அதனால விஜய் கைது செய்யப்படணும்னு எல்லா அரசியல் தலைவரும் யோக்கியனா இருந்தா பேசணும்.
அரசியல் தலைவர் இருக்காருன்னா அவரு தான் கூட்டத்தை வழிநடத்தணுமே தவிர அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து கட்சி தலைவரை வழிநடத்துறது என்னைக்குமே அது வந்து சரியா வராது.
திட்டமிட்டு புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் தவறான ஆலோசனை வழங்கி அந்த ஆலோசனையை கேட்டதனுடைய விளைவாகத்தான் இது இப்படி ஒரு படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த படுகொலைகளுக்கு முழுக்க முழுக்க விஜயும் அந்த தவெகவுடைய
விஷயம் வந்து ரொம்ப வலியாக இருக்கிறது. எனவே தான் இது விபத்துன்னு சொல்லாம இது ஒரு படுகொலைன்னு சொல்லியிருக்கிறேன். அரசு விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணை ஆணையம் என்ன முடிவு சொல்கிறதோ அதன் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கும். அதாவது பார்த்த மக்கள் அவங்க பெரும்பாலும் வயசுல மூத்தவங்களாகவும் இருக்கிறாங்க.
நெரிசல் ஏற்பட்டு நாங்கள் எங்களை தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்ட உடனே எங்களால் மீண்டு எழுந்து நிற்க முடியலை, அதுக்குள்ளே பல பேர் எங்களை ஏறி மிதிச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் உடல் வலி இன்னும் தீரலை, மூச்சு விட முடியாமல் தான் மருத்துவமனைக்கு வந்தோம். உரிய சிகிச்சைக்கு பிறகு ஓரளவு நாங்கள் ரிலாக்ஸ் ஆகிருக்கோங்கிற செய்தியை சொன்னாங்க. பார்த்த மக்கள் பெரும்பாலும் ஏழை பாழைகள், அதாவது இவங்களுடைய அப்பாவித்தனம் பாமரத்தனம் இப்போது அரசியலுக்கு பலியாகி இருக்கிறது. நடந்த சம்பவத்தை வந்து வெறும் விபத்துன்னு நான் சொல்ல, படுகொலைன்னு தான் சொல்லுவேன்.
என்ன சொல்றது? கடுமையான வார்த்தை பயன்படுத்த
கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறேன். நடந்தது கடுமை. நாற்பது உயிர்கள் இன்னைக்கு எல்லாம் நிவாரணம் கொடுக்குறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, இரங்கல் கொடுக்குறாங்க. உயிர்களை திருப்பி கொடுக்க முடியுமா? பச்சிலம் பிஞ்சு குழந்தைகள் நசுக்க தான் வாழ்நாளை எதையுமே அனுபவிக்காம, வசந்தத்தை அனுபவிக்காம, மகிழ்ச்சி எதையும் பார்க்காம, பறந்து விழ விரிந்த அந்த உலகத்தை அனுபவிக்காம இந்த குழந்தைகள்லாம் இறந்து போயிடுச்சே, திருப்பி கொடுப்பாங்களா யாராவது? வேதனையாக இருக்கு. யாரை கண்டிக்கிறதுன்னு தெரியல. மக்கள் நினைச்சு நம்ம கவலைப்படுறோம். இனிமே இது போன்ற திரை கவர்ச்சிக்கெல்லாம் மக்கள் வந்து பலியாகிடக்கூடாது. காரணம் என்னன்னு சொன்னோம்னா, இன்று இது போன்ற அப்பாவி மக்களுடைய உயிர்களும் உணர்வுகளும் இனியும் இழக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நான் சொல்றேன். விஜய் வந்தார், அவருடைய அரசியலின் மீது மாற்றுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், பிரச்சாரம் செய்யும் உரிமை அவருக்கு இருக்கு. ஆனா நான் போன வாரமே ஒரு சேனல்ல வந்து நான் எச்சரித்தேன் பேட்டியில, தொண்டர்களை பக்குவப்படுத்துங்க, அந்த மரத்துல ஏறுறது, அந்த மின்கம்பங்கள்ல ஏறுறது, உயரமான கட்டிடங்கள்ல ஏறுறது, ஆபத்தான இடங்கள்ல நிற்கிறது, இதெல்லாம் ஒரு உயிர் போனாலும் மீண்டும் கிடைக்காதுன்னு சொல்லி நான் போன வாரமே எச்சரித்தேன். நான் எந்த நேரத்துல கவலைப்பட்டனோ அது வந்து நாற்பது பேராக இழப்பு ஏற்பட்ட பிறகு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. அதாவது அந்த நேரத்துல எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எதிர்பாராத சம்பவம்னா வைங்க. ஏன்னா யாருமே சம்பவத்தை திட்டமிட்டு நடத்த மாட்டாங்க, பழி போடக்கூடாது.
அது மறுக்க முடியாது.
எதிர்பாராத சம்பவம், வேதனைக்குரிய சம்பவம். ஆனா நமக்கு என்ன கவலையா இருக்குன்னா, அப்படி சம்பவம் நடந்த உடனேயே அவர் விஜய் அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து, ஏன்னா உடனே மீட்பு பணிக்கு இடம் கொடுக்கணும், அந்த இடத்துல நிற்க, அந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்ல முடியாது, நியாயமும் இல்லை. ஆனா ஊருக்கு வெளியே போய் காத்திருந்திருக்கணும், என்ன நடக்குதுன்னு சொல்லி உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இருக்கணும், தனது கட்சியுடைய நிர்வாக குழுவை அனுப்பி உடனே போய் ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனா சம்பவம் நடந்த உடனே இந்த இடத்துல இருந்து எப்படி நகர்வது என்பதுல தான் அவரும் அவருடைய குழுவினர் ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. சரி, இங்கே தான் பத்திரிகையை சந்திக்கல, திருச்சியில விமான நிலையத்தை பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காங்க இல்லையா, சந்தித்து நடந்த சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறேன், இதை நான் நியாயப்படுத்த முடியாது, ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தைகளை மக்களுக்கு சொல்லியிருக்கலாம். இவர் பாட்டில் புறப்பட்ட வேகத்துல த வந்து விமானத்துல ஏறி சென்னையில போய் இறங்குறதெல்லாம் ஆர்வம் காட்டியிருக்காரு. ஏறத்தாழ ஒரு தப்பி ஓடியது போலதான் நம்ம வந்து கருத வேண்டியது இருக்கு. மக்களுக்காக என் கேரியர் இறந்துட்டு வரங்கிறாரு.
இப்போ வரைக்கும் வெளியே வரலங்கிற
உங்களை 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 பார்க்க வந்த மக்கள் உயிரிழந்துட்டாங்கல்ல. நீங்க வந்து கரூர்ல இருந்தா கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சொல்லி திருச்சியில கூட முகாமிட்டு இருக்கலாம். அவசர அவசரம் சென்னைக்கு போயிட்டீங்க. இப்ப கூட உங்க கட்சியில இருந்து ஒரு குழுவை அனுப்பி ஆறுதல் சொல்லியிருக்கலாம்ல.
இல்லப்பா, அங்க நாங்களும் உள்ள போய் பார்த்தோம், நீங்களும் உள்ள போய் பார்த்தீங்க, யாருமே நிர்வாகிகள் வந்து பார்க்கலங்கிற ஒரு சொல்லி அழுகுறாங்களே.
ஆமா, இருக்கத்தானே செய்யும். மாற்றத்துக்கான ஒரு தலைவராக கருதி அவங்களை பார்க்க போனாங்க, ஏமாற்றத்துக்கு நீ ஆளாகி இருக்கிறாங்க மக்கள்.
ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம இதுல வந்து யாருக்கும் வந்து அரசியல் ஆதாயம் அடையணுங்கிற நோக்கம்லாம் இல்லை, எல்லாருக்குமே துயரம். இந்த சம்பவத்தை எல்லாருமே எச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க, இப்போ வரும்போது ஒரு காணொலி காட்டினாங்க. விஜய் திருச்சியிலேருந்து புறப்பட்டு நாமக்கல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கரூர் வர்றாரு. வருகின்ற வழியிலேயே அவருடைய அந்த பேருந்தை சுற்றிலும் வாகனங்கள்ல முடக்கங்களை எழுப்பிட்டு அவரோட தொண்டர்கள் வராங்க. அவர் அப்பயே வண்டியை நிறுத்தி, தம்பியலா ஒன்று எல்லாரும் முன்னாடி போங்க அல்லது பின்னாடி மெதுவாக வாங்கன்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கலாம். அவர் எதுவுமே சொல்லலை. அவர் முன் சக்கரத்துல ரெண்டு பேர் ரெண்டு பைக்கு வந்து மோதி அந்த சக்கரத்தை விடக்கூடிய காட்சியில பார்த்தோம். அவங்க யாரு, அவங்க என்ன ஆயிருக்குன்னு இதுவரையிலையும் தெரியல. அப்போ ஒரு தலைவர் பொறுப்புணர்வோடு தன்னுடைய தொண்டர்களை வழிநடத்த வேண்டுமா இல்லையா? சரியா? அதனால வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப வலியாக இருக்கிறது. எனவே தான் இது விபத்துன்னு சொல்லாம இது ஒரு படுகொலைன்னு சொல்லியிருக்கிறேன். அரசு விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்திருக்காங்களா அவங்க?
அந்த விசாரணை ஆணையம் என்ன முடிவு சொல்கிறதோ அதன் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும்.
இருபது லட்ச ரூபா ஒரு விஜய் அறிவிச்சிருக்காரு, அதை பத்தி
சார், இருபது கோடியை கொடுங்க, அந்த உயிர்களை உங்களால் திருப்பி தர முடியுமா? குறைந்தபட்சம் நேற்று இந்த இடத்துல இருந்து, அதான் இந்த இடத்துல இருந்தால் சம்பவ இடத்துல இல்லை, கொஞ்சம் நகர்ந்து போய், ஏன்னா அந்த இடத்துல மக்கள் பதற்றமா இருப்பாங்க, அந்த இடத்துல நிற்க முடியாதுங்கிற என்னால் உணர முடியுது. ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அல்ல ஊருக்கு வெளியில நின்று கொண்டு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றி அதிகாரிகளோடு கருத்து பயிரலாம், கலெக்டர்கிட்ட பேசியிருக்கலாம், தன்னுடைய நிர்வாகிகளை மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கலாம், சம்பவ இடத்துக்கு அனுப்பியிருக்கலாம், அல்லது திருச்சியிலேயாவது தங்கி முகாமிட்டு இருந்திருக்கலாம். அதையெல்லாம் செய்யாம தப்பி போய் சென்னையில போய் இறங்கிட்டு தன்னுடைய ஆலோசனை கொடுத்த அறிக்கையை வந்து வெளியிட்டுட்டு இப்ப ரெண்டு கோடி ரெண்டு லட்சம் எவ்வளோ இருபது லட்சம் சொல்றாரு.
எண்ணுகிறேன்னு போட்டிருக்காரு.
அதாவது எத்தனை நான் சொன்ன இருபது கோடி கொடுத்தாலும் அந்த உயிர்கள் திரும்பி வருமா? விஜய் செஞ்சது சரியா? மக்களுக்காக நான் களத்துக்கு வந்தேன்னு சொல்றாருங்க. அது அவருடைய அரசியல் வேட்கை. நான் அதெல்லாம் குறை சொல்லலாம், அந்த கருத்தெல்லாம் அது அவருடைய கருத்து, நான் அதெல்லாம் நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலை. அப்படி சொன்ன நீங்க நேற்று இந்த சம்பவத்தின் போது இங்கு பாதிக்கப்பட்ட மக்களை கவனிக்க, கண்காணிக்க, விசாரிக்க உங்கள் கட்சியின் சார்பாக ஒரு குழுவை அமைத்தீர்களா? க மாவட்ட ஆட்சியர் தலைவர்கிட்ட நீங்க பேசுனீங்களா? மாவட்ட எஸ்பிட்ட பேசுனீங்களா? சரி, இங்கதான் முடியல, திருச்சியில முகாமிட்டு தங்கியிருந்து அங்கிருந்தவாத நிலைமையை நீங்க வந்து சீர் செஞ்சிருக்கலாமே. தப்பி போகிறதான் நீங்க கவனம் செலுத்துனீங்க. அப்ப என்ன மனிதாபிமானம் அந்த இடத்துல இருக்கு? தலைவர்களுக்கு அடிப்படை தேவையே மனிதாபிமானம் தானுங்க. தன்னை நம்பி வரக்கூடிய மக்களை பாதுகாக்கணும். அப்படி ஒரு துன்பம் ஏற்பட்டா கூட அந்த துன்பத்தை சீர் செய்யணும். அதுதானங்க ஜனநாயக கடமை. இந்த கடமைகளை செய்யாம இருபது லட்சம் கொடுக்க போறோம், ஐம்பது லட்சம் கொடுக்க போறோம்னு சொன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு கொடுக்குறாங்க சார். அவன் சாதாரணமா ஒரு ஆள் இரண்டு கோடி மூணு கோடி கூட கொடுக்கலாமே. இப்ப மக்கள் அதை எதிர்பார்த்தான். இந்த ஆஸ்பத்திரியில போய் பார்க்குறோம், எல்லாம் நசிஞ்சி பிதுங்கி கை கால் வளைஞ்சி நெஞ்சு மிதிக்கப்பட்டு சில பேருக்கு வந்து சிறுநீரகம் செல்லக்கூடிய இடத்துல எல்லாம் மிதிப்பட்டு வலியில துடிக்கிறாங்க. நம்மகிட்ட சொல்றாங்க. அந்த வலிக்கு வந்து எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகுமா?
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, குறித்த நேரத்தில் வந்திருந்தால் இந்த ஆக்சிடென்ட் புரிஞ்சு அந்த விபத்து தவிர்க்கப்படலாம்ன்றாங்க.
அதான் இப்போலாம் வந்து அதாவது அரசியல் களத்தை சினிமா ஷூட்டிங்காக சிலர் பாவித்ததன் விளைவை இன்று கரூர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
குறித்த நேரங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை.
தமிழ்நாடு உணர்ந்திருக்கிறது. ஒரு நிகழ்ச்சிக்கு குறிப்பிட்ட நேரத்தில் வருவதில் தாமதம் ஏற்படுவது உண்டு. தரைவழி போக்குவரத்துல முன்பின் இருக்கும், போக்குவரத்துல சின்ன இடையூறு ஏற்பட்டிருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் தாமதிக்கப்பட்டிருக்கலாம், ரெண்டு மணி நேரம் தாமதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பதினோரு மணிக்கு நாமக்கல்ல காவல்துறை அவருக்கான பேசுவதற்கு அனுமதி கொடுத்துருந்துச்சு. ஆனால் அவர் புறப்பட்டதை எட்டு நாற்பத்தி எட்டு ஐம்பது தான் சென்னையிலேருந்து புறப்பட்டிருக்காரு. நாகப்பட்டினத்துக்கு ஹெலிகாப்டர்ல போனார்ல, அதே மாதிரி இங்கே ஹெலிகாப்டர்ல வந்திருக்கலாம்ல. அப்போ இவருடைய வருகை சுமார் ஏழு மணி நேரம் தாமதிக்கப்பட்டிருக்கு. அங்கே படுத்து கிடந்து கிசிச்சி பெறக்கூடிய மக்கள் நான் கேட்டேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம்னா, அதாவது ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாலாம் நாங்கள் வெயிலில் நின்றுக்கிறோம் கால் வலிக்க அது சொன்னாங்க.
சரி,
ஏதோ நாங்கள் எதுவும் மிகைப்படுத்தி தான் சொல்லலை, அங்கே சொன்ன தகவலை தான் சொல்கிறேன். அப்போது ஆறு ஏழு மணி நேரம் மக்களை காக்க வச்சு இவ்வளவு பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கியிருக்காங்க. நம்ம வேதனை என்னன்னு சொன்னால், ஊடகங்கள் தங்களை சுற்றி வட்டமடிக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு பெருந்திரள் எங்களுக்கு கூடியிருக்கிறது என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக பல மணி நேரம் மக்களை காக்க வைத்து இப்படி ஒரு பட்ட ஒரு அநீதி நடப்பதற்கு துணை போயிருக்கிறார்களே, இது என்ன நியாயம் தான் நம்ம கேட்கிறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். சிகிச்சை பெறுபவர்கள் விரைந்து நலம் பெற்று அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்ற எங்களை விருப்பத்தையும் நான் அந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Karurல் நடந்த சம்பவம் வந்து மிகவும் துயரமான சம்பவம். இப்படி ஒரு சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய க- எண்ணம். ஆனால் இது வந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். எப்படி இது ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு நடிகனை, அதாவது கதாநாயகனை விஜயை காட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பில்டப் பண்ணுவாங்க. கையை காட்டுறது, காலை காட்டுறது, காலை அப்படி நடந்து வர்றது, இப்படி மாதிரி பில்டப் பண்ணுற மாதிரி அரசியல் களத்துலையும் வந்து அவருடைய பில்டப்பை வந்து பண்ணியிருக்கிறாரு. அந்த பில்டப் பண்ணதனுடைய விளைவு தான் இந்த படுகொலைகள். என்னன்னா, அவர் பன்னெண்டு மணிக்கு வருவார், பதினோரு மணிக்கு வருவார், ரெண்டு மணிக்கு வருவார், நாலு மணிக்கு வருவார், அஞ்சு மணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அந்த வந்திருக்கக்கூடிய கூட்டத்தை வந்து அதிகப்படுத்துகிற நோக்கத்தோடைய திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இந்த பில்டப்பின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போ நம்ம சந்த பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் பன்னெண்டரை மணிக்கு வந்திருந்தாருன்னா அந்த கும்பல் குறைவா இருந்துச்சு, ஓரளவுக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
நேரா அவர் சந்திச்சவங்க என்ன சொன்னாங்க?
அப்ப திட்டமிட்டே புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் தவறான ஆலோசனை வழங்கி அந்த ஆலோசனையை கேட்டதனுடைய விளைவாகத்தான் இது இப்படி ஒரு படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த படுகொலைகளுக்கு முழுக்க முழுக்க விஜயும் அந்த தவெகவுடைய கரூர் மாவட்ட நிர்வாகிகளும் உடன் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட தலைமை நிர்வாகிகளும் தான் காரணம்.
நாங்க உங்க
அவர்கள் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும்.
நாங்க உங்களோட வந்திருந்தோம். அங்க யாருமே இதுவரையும் தாவாக்கிய நிர்வாகிகள் வந்து சந்திக்கலங்கிறத எங்கிட்ட சொல்லிருக்காங்க. உங்கள்ட்ட எப்படி சொன்னாங்களா?
தாவேக்காவிலிருந்து இது வரைக்கும் யாருமே சந்திக்கவும் இல்லை. விஜய் அது தாவேக்காவுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து எந்த விதமான ஆறுதலும் தெரிவிக்கல, குடும்பத்தாருக்கு தேவையான எந்த ஒரு உதவியும் செய்யல, இது வரைக்கும் யாருமே அவங்க சந்திக்கலன்றதான் அவங்க யதார்த்தமா சொல்றாங்க. சொல்லும் போதே கண்ணீர் விட்டு சொல்றாங்க, நாங்க விஜய்க்காக வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு காலைல வெள்ளனா வந்து இருந்தோம், ஆனாலும் எங்களை வந்து இது வரைக்கும் தவெக நிர்வாகிகள் யாரும் சந்திக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றோம்ல, இது வந்து பாத்தீங்கன்னா இது பில்டப் தான். பில்டப்பின் மூலமா இந்த படுகொலை நடை நிகழ்த்தி இருக்காங்க. விஜய் வந்து கதி கொலை வழக்கு பதிவு செஞ்சு விஜய், ஆமா திட்டமிட்ட கொலைங்க.
இது ஒரு ஆக்சிடென்ட் தானே இது?
உங்களுக்கு காவல்துறை எத்தனை மணிக்கு டைம் கொடுத்தாங்க? பன்னெண்டரை மணிக்கு கொடுத்தாங்க. நீங்க ஏன் பன்னெண்டரை மணிக்கு வரல? ஏன் நீங்க அதை சினிமால மாதிரியே எத்தனை மணிக்கு வருவார் எத்தனை மணிக்கு வருவாருன்னு பில்டப் பண்றீங்க? இந்த பில்டப் காரணமாக தான் நீங்க வந்து அஞ்சரை வரைக்கும் வர்றீங்க. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டரை மணிக்கு நீங்க ஒன்பது மணிக்கெல்லாம் மக்கள் வந்திருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களை கேட்கும்போது சொல்றாங்க, நாங்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டோம், எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டோம், ஒரு சிலர் பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம்னு சொல்றாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் வெள்ளனாவே வந்திருக்காங்க. நீங்க உங்களுக்கு குறிப்பிட்ட டயத்துக்கு பன்னெண்டரை மணிக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. அப்ப நீங்க இது மட்டும் இல்லாம ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உங்களுக்கு கூட்டம் வருதுன்னு தெரியும் போது காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் அங்க பாதுகாப்பு இருந்தா கூட ஒவ்வொரு கட்சியும் மாநாட்டுல தொண்டர் படை வச்சிருக்கு. நீங்க ஏன் தொண்டர் படை வைக்கல? ஏன் நீங்க இப்போ உங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க வந்து ஒரு காவலர்கள் நிப்பாட்டி நியமிச்சு நியமிச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு நூறு பேர் கொண்ட ஒரு படையை வந்து உங்கள்கிட்ட பணம் இல்லையா, ஒரு நூறு பேர் கொண்ட படையை நீங்க வந்து ஒரு தொண்டர் படையை நிரூபிச்சு நியமனம் பண்ணி அந்த தொண்டர் படையை வழிகாட்டிருக்கணும், மக்களை ஒழுங்குபடுத்திருக்கணும், ரசிகர்களை ஒழுங்குபடுத்தணும். மரத்துல ஏறாத, படிக்கட்டுல ஏறாத, மாடியில ஏறாதன்னு மட்டும் சொன்னா போதுமா? ஏன் தொண்டர் படையின் மூலமா அதை கட்டுப்படுத்த வேண்டியதானே? அப்படி கட்டுப்படுத்தாதனுடைய விளைவு தான் இந்த படுகொலை. அப்ப இதுக்கு முழு பொறுப்பு விஜயும் தவெகவுடைய மாநில நிர்வாகிகளும்.
இப்ப இருபது லட்சம் அறிவிச்சிருக்காருல அவர்.
இருபது லட்ச ரூபா பணம், அதாவது இது முன்கூட்டியே ஏன் உணரல? நீங்க இருபது லட்ச ரூபா பணம் அறிவிச்சது முதல்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து முதல் நேரடியா கரூருக்கு வராரு, நேரடியா தலைமைச் செயலகத்துல ஒரு கூட்டத்தை போறாரு, நேராக கரூர் வராரு. கரூர் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாரு, இறந்தவங்களையும் சந்திக்கிறாரு, அவங்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் வழங்குறாரு. அருணா ஜெகதீசன் சொல்லி ஒரு ஒரு ஆணையம் அறிவிக்கிறாரு. ஆனா இதுக்கெல்லாம் அப்புறம் காலையில தான் அவர் நிவாரணம் அறிவிக்கிறார். இதுக்கு முன்னாடி மதுரை மாநாட்டில் இரண்டு பேர் இறந்தாங்க. அந்த ரெண்டு பேர் இறந்ததுக்கு இதுவரை இது வரைக்கும் அது நிவாரணம் வழங்கலை அந்த குடும்பத்துக்கு.
அதுல நீங்க இருந்தீங்களா?
இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட பையன் இறந்ததுக்கு அவங்க வந்து ஊட்டியிலிருந்து வந்த பையன் மதுரையில இறந்துட்டான். அவங்களுக்கு காலையில மதுரை மருத்துவமனையில வந்து காலையில இருந்து அந்த உடல் இருக்கு, அதை வாங்கி கொடுக்க கூட விஜய் மாவட்ட செயலாளர் யாரும் வரல. ஏன்னா அவங்களுக்கு அந்த அரசியலே தெரியல, அந்த எப்படி செய்யணும் என்ன பண்ணணுன்றது எதுவுமே தெரியல. ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு புரிதல் இல்லாத ஒரு கூட்டமா இருக்காங்க. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு தமிழ் புலிகள் நாங்க தான் நின்று வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அந்த பாடியை வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணோம். கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ரெண்டு மதுரை மாநாடு முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது, இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்கல. ஆனா இப்போ வந்து இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்ட பிறகு, முதல்வர் பத்து லட்சம் அறிவிச்சது பிறகு, ஜெக ஆணையம் அமைச்சதுக்கு பிறகு, அப்புறம் அச்சப்பட்டு இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மரியாதை குறைந்து விடும் என்பதற்காக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா அறிவிக்கிறாரு. இது வந்து ஏமாற்று நடவடிக்கை தான். அப்ப உள்ளார்ந்து அவர் வந்து உடனே ஏன் அவருக்கு உண்மையிலேயே அவர் அக்கறை, மக்கள் மீது அக்கறை இருந்தா, தன்னுடைய ரசிகர் மீது அக்கறை இருந்தா அவர் என்ன செஞ்சிருக்கணும்னா நேத்தே கரூர்ல தங்கி இருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சிருக்கணும், அல்லது திருச்சி விமானத்துல இருந்தா இருந்து பத்திரிகையாளரை சந்திச்சு இந்த செய்தியை வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். இரங்கல் தெரிவிக்க கூட எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிச்ச பிறகு அவர் இரங்கல் தெரிவிக்கிறார். முதல் கட்டமா யார்கிட்ட இருந்து இரங்கல் வரணும்? அவர்கிட்ட இருந்து இரங்கல் வரணும். நிவாரணம் அவர் முதல் அறிவிச்சிருக்கணும். முதலமைச்சர் நிவாரணம் அறிவிச்ச பிறகுதான் அவர் அறிவிக்கிறார்.
அப்ப இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட படுகொலை தான். இவங்க இன்னும் சொல்ல போனா தவெகவில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகளுடைய அலைபேசிகளை பூராமே கவனிக்கணும். அவங்க அந்த அந்த காலையிலேருந்து மாலை வரை என்ன பேசுனாங்க, என்ன மாதிரி வடிவமைச்சாங்க, இல்லை கூட்டம் இன்னும் கூடட்டும் இன்னும் கூட்டம் கூடட்டும் இன்னும் கூட்டம் கூடட்டும்னு சொல்லி திட்டமிட்டு பில்டப் பண்ணாங்களா? சினிமாவில் விஜய் பில்டப் பண்ண மாதிரி இதில் இங்கே அரசியல்லையும் பில்டப் பண்ணி இந்த படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சரியான முறையில் விசாரணை செய்து விஜய் கைது செய்யப்படணும். தவெக நிர்வாகிகள் மாவட்டம் இங்கே கரூர் மாவட்ட தவெக நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர் கைது செய்யப்படணும். முன்னணி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட பலரும் கைது செய்யப்படணும்.
வணக்கம்.
ஏன்னா நீங்க நேரம் உள்ள போய் பார்த்தீங்க.
உள்ள பாதிக்கப்பட்டவங்க காயம்பட்டவங்கள பார்த்தோம். இப்போ அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏற்பாடு இல்லை, குடிதண்ணீர் ஏற்பாடு இல்லை. காலையிலேருந்து நாங்கள் காத்து கிடந்தோம், மாலை வரைக்கும் வராத வராதது கூட்டத்தை அதிகப்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த விதத்திலையும் பொறுப்புணர்ச்சி இல்லாத ஒரு நடத்தை. ஒரு பணக்கார மேட்டுக்குடித்தனம் இருக்குல்ல, பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க, பணக்கார மேட்டுக்குடிகளா இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேரடியா அரசியலுக்கு வர ரசிகர் பட்டாளத்தை தூண்டிவிட தூண்டி விட்டு எந்த பொறுப்புணர்ச்சியும் கிடையாது. நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு தலைவரானவர் அவங்களை இருந்து அந்த உடல்களை ஒரு மரியாதையான அடக்கம் செய்ய வேணாமா? அதுக்கு இருக்க வேணாமா? பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்க வேணாமா? அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட மேட்டுக்குடியாக இருக்கக்கூடியவர்கள், அரண்மனை வாசிகளாக இருக்கிறவர்கள் அரசியலுக்கு வராதீங்க, வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, இதுல ரொம்ப பூசி மழுகி பூசி மழுகி நாங்க அரசியல் பண்ண விரும்பல அரசியல் பண்ண விரும்பலன்னு பேசுறாங்க. அத்தனை பேர் அயோக்கியத்தனம். அதுக்கு இப்படி பேசுற பூரா அயோக்கியத்தனம். விஜயை கைது செய்யணும், கைது செஞ்சு சிறையில் அடிக்கணும். நீ எப்படி நீ எப்ப உணர்வ? முதல் மாநாட்டுல ரெண்டு பேர் சாகுறான், அடுத்த மாநாட்டுல மயங்கி விழுந்து சாகுறான், தொடர்ந்து தெரியுது. இதுக்கு பேர் கிரிமினல் நெக்லிஜென்ஸ், குற்றத்தனமான புறக்கணிப்பு. அப்போ உனக்கு பணக்கார திமிரு, எத்தனை பேர் செத்தாலும் ஏரோப்ளேன் ஏறி வீட்டுக்கு போயிடுவ. இங்க செத்தவன் நாற்பது பேர் செத்து கிடந்தாலும் அந்த பணத்தை நல்லடக்கம் பண்றது கூட நீ இல்லைன்னா நீ எதுக்கு கட்சி நடத்துற? நீ யாரு முதல்ல? எதுக்கு உன்னை கூப்பிட்டாங்களா? அங்க இந்த நாட்டுல கூப்பிட்டாங்களா? தலைவர்கள் இல்லைன்னு கூப்பிட்டாங்களா? ஆ, கருப்பு பணம் சம்பாரிச்சு அடக்கி வச்சுக்கிட்டு சினிமா ரிலீஸுக்கு சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஆளுங்க நீங்க. அரசியலுக்கு வந்தா இந்த மக்களுடைய உயிரை மதிக்க தெரியணும். ஜனநாயகம் என்பது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய கடைசி குடிமகனுக்கும் ஈக்குவல்னு அர்த்தம். உன் உயிர் மயிர் கிடையாது, உன் உயிர் மேம்பட்டது, எங்க உயிர் தாழ்ந்ததுன்னு கிடையாது. கடைக்கோடி மனிதனுடைய உயிரும் சமத்துவம் சொன்னாதான் அதுக்கு பேரு ஜனநாயகம். இங்க இருக்கு இந்த நாட்டுல இருக்கிற சட்டமும் சரியில்லை, எக்ஸிக்யூட் பண்றவனும் சரியில்லை. ஆஹ் நாற்பது பேர் கொன்னுட்டு நீ வாட்டில போய் எங்கேயா ரெஸ்ட் ஹவுஸ்ல இருப்போம், உன்னை அரெஸ்ட் கூட பண்ண போலீஸ் வராதுன்னா என்னங்கடா நாடு இது? என்ன நாடுன்னு நான் கேட்கிறேன்.
ஆ அப்ப மேட்டுக்குடி பகுமானம் பண்றதுக்கும் மேட்டுக்குடி அரசியல் பண்றதுக்கும் நீங்க நாடகம் போடுறதுக்கும் உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கும் இங்க அரசியல் பண்ண வருவீங்க. எங்க பிள்ளைகளை தூண்டி விடுவீங்க. அவனை பூரா கைத்தட்ட சொல்லி விசில் அடிக்க சொல்லி ஏத்தி விட்டுட்டு அவனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டீங்க, சோறு கொடுக்க மாட்டீங்க. கேட்டா நான் கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சுட்டேன்னு சொல்லுவீங்க. எங்கடா போகுது? எதுக்குடா அந்த காசு? ஆஹ் குழியில போட்டு புதைக்கிறதுக்கு, அவங்க கூட சேர்ந்து குழியில போட்டு புதைக்கிறதுக்கு அந்த காசு. அப்போ ஒழுங்கா தண்ணி கொடுக்க மாட்டேன், சோறு கொடுக்க மாட்டேன், சாப்பாடு கொடுக்க மாட்டேன், ஒழுங்கான நேரத்துக்கு வர மாட்டேன், ரெஸ்ட் எடுத்துட்டு சனிக்கிழமை வந்து அரசியல் பண்ணுவேன்னா எங்க எல்லாம் சாகடிக்க வந்திருக்கீங்களா? என்ன திட்டத்தோட அரசியலுக்கு வந்த நீ? ஆஹ் உனக்கு போஸ்ட் ஓட்டி அனுபவம் இருக்கா? இங்க போராட்டம் பண்ணி அனுபவம் இருக்கா? எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்க? இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரியில்லை, கல்வி முறையும் சரியில்லை, பகுத்தறிவுனா என்னன்னு தெரியல, இங்க இருக்கிறவனுக்கு சுயமரியாதைன்னா என்னன்னு என்னன்னு தெரியல. இவனை உருவாக்குறது வெட்டி கூட்டம் மாதிரி கஞ்சா குடிக்கைகளா உருவாக்கி வைக்கிற. கஞ்சா குடிக்கி தண்ணி அடிக்கிறவன், சாராயம் குடிக்கிறவன் எல்லாரும் தான் பொறுப்பு. ரசிகர்களை போதை போதை ரசிகர்களா மாத்துறதுக்கு இங்க பெரிய செட்டப் இருக்கு. ஆனா மனுஷனாக்குறதுக்கு, அறிவு கொடுக்கறதுக்கு, பகுத்தறிவு கொடுக்கறதுக்கு, கல்வி கொடுக்கறது ஒரு செட்டப் இல்லை. அப்ப இவன் இவன் எப்படி இருக்கிறான்னா ஆடு மாடு கூட்டத்தோட கை கால் வச்ச ஆடு மாடு கூட்டமா தான் நம்ம குடும்பத்துல வளர்றாங்க இவங்க. அவங்கள இந்த மலினமான ரசிகர்களா வச்சு அவனை சுரண்டுறது, அவனை செத்தா நாய் மாதிரி நீ வாட்டில விட்டுட்டு ஓடுவ. இவ்வளவு காயம் பட்டிருக்கிறான், அவனை ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்க்க ஆள் இல்லை, அழுகுறாங்க. எவனும் வந்து பார்க்கலையான்னு சொன்னா உங்க கட்சிக்காரன் வந்து பார்க்கலையான்னா கண்ணீர் சிந்துறாங்க அந்த பிள்ளைங்க ஆளுக. அப்ப விஜய் கைது செய்யப்படணும், விஜய் கைது செய்யப்படணும், புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படணும், ஆதவ அர்ஜுனா கைது செய்யப்படணும், அந்த ஜான் குமார் கைது செய்யப்படணும். இவங்க தான் இந்த நிர்வாகிகள். இவன் பூரா நேற்று கூட்டத்துக்கு முன்னால போன்ல என்ன பேசுனான்றத பூரா ரெக்கார்டு எடுக்கணும். என்ன பேசுறது, என்ன பேசியிருப்பான்? கூட்டம் வரட்டும், கூட்டம் சேரட்டும், கூட்டம் சேரட்டும், வேலை விட்டு வர்றவன் வருவான், காலேஜ் விட்டு வர்றவன் வருவான், கூட்டம் சேரட்டும், கூட்டம் சேரட்டும். வாக்கரிசி போடுற கடா யார் வீட்டு பிள்ளை? நாற்பது பேரு உன் வீட்டுல செத்துருந்தா அப்படி விட்டுட்டு ஓடுவியா? உங்க அப்பா சந்திரசேகர் செத்துருந்தா அப்படி விட்டுட்டு ஓடுவியா? ஆ உன் பிள்ளைய செத்துருந்தா விட்டுட்டு ஓடுவியான்னு நான் கேட்கிறேன். அப்ப இவனை கைது செய்யக்கூடாதுன்னு ஒரு அரசியல்வாதி சத்தமா பேச மாட்டேங்கிறா, ஒருத்தன் பேச மாட்டேங்கிறா. சத்தமா பேசு, அரசியல் நாகரிகம் பேசாத. இளவு விழுந்திருக்கு, சும்மா போக முடியாது, இளவு விழுந்திருக்கு, சத்தமா பேசு. ஆ எல்லா பேரும் விஜய் இந்த கும்பலை கைது செய்யணும்னு சொல்லு. உனக்கு என்ன அந்த மேட்டுக்குடி திமிரு? இப்படி வந்து நீ படம் காமிச்சிட்டு போவ, நாற்பது பேர் சாவான். இதை அரசியல் நாகரிகம் கருதி அவர் என்ன செய்வாரு? என்ன மைத்துக்கு வர்றாரு? அப்ப அவர் என்ன செய்வார்னா எதுக்கு கூட்டம் கூட்டினாரு தெரியாதா? ஏண்டா தண்ணி ஒரு தண்ணி லாரி ஒரு நூறு லாரியை நிறுத்த தெரியாதா? உன் காசு என்னடா செய்யுது?
ஒரு தண்ணி லாரி நூறு லாரியை நிறுத்த தெரியாதா? ஆ சாப்பாடு ஒரு பத்தாயிரம் பொட்டெல்லாம் கொடுத்தா செத்து போயிருவியா? அப்ப என்ன மயத்துக்கு வர்ற அரசியலுக்கு? அதனால விஜய் கைது செய்யப்படணும்னு எல்லா அரசியல் தலைவரும் யோக்கியனா இருந்தா பேசணும். யோக்கியனா இருந்தா அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி ஆளுகளை, ஏழைகளுடைய உயிரோட விளையாடக்கூடியவர்களை, எளிய மக்கள் இளைஞருடைய உயிரோட விளையாடக்கூடியவர்களுடைய ஆட்களை கைது செய்யணும் அப்படின்றத நாங்க கோரிக்கையா வச்சுக்கிறோம். எல்லா அரசியல் கட்சிகளும் இதை கோரிக்கையா மாத்தணும். இங்க நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த ஊடகத்தின் மூலமா நான் சொல்றது என்னன்னா, எத்தனை பேரை இப்படி பலி கொடுத்து இந்த விசாரணை கமிஷனா அமைச்சுக்கிட்டே போக போறோம். கைது செய்யுங்க, உடனடியா விசாரணை பண்ணுங்க. அவங்க நாலு பேருடைய தொலைபேசி உரையாடல் எப்படி கூட்டம் சேர்க்கறதுக்கு இந்த வேலையை பார்த்தாங்கன்னு பார்த்து உள்ள தூக்கி போடுங்க. அப்பதான் நாளைக்கு ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு பொறுப்பா ஒரு கூட்டத்தை நடத்துவான், பொறுப்பா ஒரு ஏற்பாடை செய்வான் அப்படின்றத கண்டனமா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வந்து உயிரிழந்த நாற்பது பேர் அவங்க குடும்பத்துக்கும் ஆமாம் ஆழ்ந்த இரங்கலையும் அவர்களுக்கு வந்து மன வலிமையையும் அவர்களுக்கான பொறுமையையும் இறைவன் கொடுக்கணும்னு சொல்லி முதல்ல நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் பதினோரு பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தருடைய நிலை இன்னும் கவலைக்கிடமாக இருக்குன்னு தான் அங்கே உள்ள மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது நமக்கு ரொம்ப வேதனையான விஷயம் விஷயமா இருக்குது. இப்போ வந்து இந்த புதிதாக வரக்கூடிய இந்த பரப்புரை யுக்தியில் வந்து சாலை வளம் போன்ற அந்த பரப்புரை யுக்திகளை வந்து தடுக்கணும். இது வந்து ஏன்னா முதல்ல வந்து பொதுக்கூட்டமாக அங்கே இங்கே போட்டு மக்களுக்கு நாற்காலி போட்டு அங்கே வந்து உட்கார வைக்கிற விஷயத்த மாற்றி சாலை வளம்ங்கிற பேரில் அவர்கள் வந்து பெருசாக தங்களை தலைவர்களாக மெர்ஜ் பண்ணிக்கிறதுக்காக மக்களை வந்து வெயிலில் இதுலையும் போட்டு வதைக்கிற இந்த விஷயத்தை வந்து மாற்றிக்கொள்ளணும். இதை வந்து மிக சரியாக வந்து இது தீவிரமாக இதை விசாரணை நடத்தி இதை பண்ணிக்கணும். இவர் வந்து தன்னை கூட்டம் சேர்த்துக்கிறதுக்காக வாரம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்த்துறதே வந்து இந்த மாதிரியான கூட்டம் சேர்க்கறதுக்கான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஒரு மக்களை சந்திக்கிறவர் வந்து மக்கள் இருக்கிற இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போகணும். முதல்ல கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு அனைத்து இடங்களுக்கும் சென்று அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று போட்டால் இந்த இது போன்று கூடுதல் கூட்டம் கூடுவதை தவிர்க்க முடியும். அதே போல ஏற்கனவே இரண்டு மூன்று வாரங்கள் ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறாரு. அந்த கூட்டங்கள்ல எப்படி மக்கள் வந்திருக்காங்க, அங்கே வல்ல வரக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்றத தெரியறதுக்கு வந்து காவல்துறையும் உளவுத்துறையும் வந்து அதை கணிக்க தவறி இருப்பதாக நம்ம உணர்றோம். அப்ப ஏற்கனவே நடந்த இரண்டு மூன்று வாரங்கள் கூட்டங்கள்ல இவர்கள் வந்து தொடர்ச்சியா அந்த இரண்டு மாநில மாநாட்டிலையும் பார்த்துட்டோம். அந்த மாதிரியான ஏற்கனவே நடந்த கூட்டங்கள்லையும் அங்கு கூடுபவர்கள் மற்ற கட்சியினுடைய தொண்டர்களை போட்டு பக்குவமடைந்தவர்களா இல்லை. அது வந்து இன்னும் ரசிக மனப்பான்மையோட ஒரு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாதனால ஒருத்தரோட கட்ட கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய தொண்டர்களை இப்படி வந்து ஒரு குறுகிய இடத்துல வந்து கூட்டுவது என்பது இது வந்து ஒரு நடைமுறைக்கு உகவாது. இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது அப்படின்றத நம்ம அச்சத்தோட முன்னாடியே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது தான் இப்போ நடந்திருக்கு. அப்போ காவல்துறையும் உளவுத்துறையும் இந்த கூட்டங்களை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கு செய்யலை. அதுபோல் வந்து குடிக்க தண்ணி கூட கொடுக்காம சிறுவர்கள் வந்து இது மாதிரி கொண்டு வந்து ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குது. அப்போ எத்தனையோ இயக்கங்கள் கட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடி இது போன்ற மாநாடுகளை நடத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த அது மாதிரியான இடங்கள்ல வந்து குடிக்க நீரும் உணவும் எப்படி தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அடிப்படை அவங்களுக்கு வந்து அந்த சிந்தனை கூட இல்லை. அப்போ தங்களுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த மக்களை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற அடிப்படை சிந்தனை இல்லாமல் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். நம்ம வந்து நாகரிக சமூகமாக இருக்கோம். இன்னைக்கு எத்தனையோ இடத்துல முன்னேற்றம் செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டோம்னு சொல்கிறோம். அண்டத்தை ஆட்சி செய்ய மனிதன் விரும்பிக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு சம்பவம் இழப்புல இருந்து நம்ம எதை கற்றுக்கிட்டோம்ன்றது இருக்கு. அப்போ ஏற்கனவே வந்து நம்ம நடந்த விஷயத்துல ஒவ்வொரு முறையும் நம்ம விசாரணை கமிஷன் போடுறதும் அந்த அறிக்கையை வந்து வெளியில வராமடா வச்சுக்கிறது, வெளியில வந்தாலும் கிடப்புல போடுறதுமா இருக்குது. அப்போ இதை தொடர்ச்சியா இல்லாமல் இதை விசாரணை பண்ணி இது மாதிரி இனிமேல் நடக்காத ஒரு நிலையை வந்து தமிழக அரசு, தமிழக அரசுனா எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அனைவரும் அனைத்து அனைத்து அரசியல் கட்சிகளும் கொண்டு வர வேண்டும் கேட்டு.
நீங்க ஸ்பாட்ல இருந்தீங்களா?
இல்ல, ஸ்பாட்ல இல்லைங்க, நான் ஸ்பாட்ல இல்ல, மனசு தாங்காம வந்துட்டோம். நாங்க வந்து நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, tvk இதெல்லாம் கிடையாது. மனிதாபிமானத்துல அடிப்படையில ஆஹ் தூக்கம் வரல, இது வரல, அதனால நாங்க வந்தோங்க. அதாவது என்னோட கருத்து என்ன அப்படின்னா, முதல்ல அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு ரசிகர் தனியா அவங்களோட தொண்டரை தனியா பிரிக்கணும். முதல்ல அவங்களுக்கு அரசியல்னா என்ன, அவங்களோட புரிதலை கட்ட இது பண்ணணும். இப்ப அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கட்டாயமா யாரா இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விமர்சிப்பாங்க. அதுக்கு சரியான ப- இது சரியான பதிலை கொடுக்கணும். நம்ம எந்த கேள்வி எடுத்து முன் வச்சாலும் இவங்க அது அது இது இதுன்ட்டு ரொம்ப ஆ- ஆபாசமா பேசுறதா இருக்கட்டும், மற்ற அதை கடந்து போறதா இருக்கட்டும், அது வந்துட்டு சரியான பார்வையில எனக்கு தோணலை, ஏன்னா தனிப்பட்ட முறையில தோணல. இப்ப வந்து அவங்கள விட பாத்தீங்கன்னா இப்ப ஆஹ் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் கூட்டம் கூடினாங்க முதல் மாநாட்டுல, அவ்வளவு இது கூடினாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவர் எந்திரிச்சா எந்திரிப்பாங்க, உட்காந்தா உட்காரு உட்காருவாங்க. என்னை பொறுத்த இதுல இருந்து என்ன நாங்க தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு அரசியல் தலைவர் இருக்காருன்னா அவரு தான் கூட்டத்தை வழிநடத்தணுமே தவிர அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து கட்சி தலைவரை வழிநடத்துறது என்னைக்குமே அது வந்து சரியா வராது. அதுதான் என்னோட பார்வை. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, இப்ப ராணுவ கட்டமைப்பு வேணும் அப்படின்னு இது பண்றாங்க. இப்ப அண்ணன் சீமான் என்ன, அவரோட இதுல இருந்து நீங்க கத்துக்கலாம். அவர் நிறைய கேள்வி கேட்கறாரு, நீங்க ஆனா விமர்சிக்கிறீங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை தவிர அவதூறு பரப்புறீங்க. அதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, அதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு. யாருங்க அவர் சப்போர்ட் பண்ணல, அவர் வந்துட்டு உண்மையை எடுத்து சொல்றாரு. உண்மை என்னன்னா அவர் புள்ளியோட எடுத்து சொல்றாரு. நீங்க வந்து பக்குவப்படணும், நீங்க பக்குவப்படணும், நீங்க உங்களை திருத்திக்கணும். இவ்வளவு தூரம் அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கணும். நீங்க ஏறாதீங்க, இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்கன்னு அவர் எடுத்துரைக்கிறார். பிறரோட அனுபவத்துல இருந்து பாடத்தை கத்துக்கோங்க அப்படிங்கிறார் அவரு.
என்ன நீங்க
இல்லை, உள்ள பார்த்தேங்க, உள்ள பார்த்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலமாபுரம் அங்கே மின்மயானம் இருக்கு. அங்கேருந்து வர வழியில பார்த்தேன் வந்தேன். அங்கே வந்து ஒன்றரை வயசு குழந்தையோட அவங்க அப்பா இறந்துட்டாங்க. யாருமே தெரியல. ஃபுல்லாக அவங்க ஃபுல்லாகவே க இது பண்ணாங்க. அவங்களுக்கும் எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். அதனால எங்களுக்கும் மனசாரில் தான் இருந்தாலும் நாங்கள் சொல்றது என்னன்னா, அரசியல் அரசியல் படுத்தப்படணும். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க அரசியல் படுத்தப்படணும். முதல்ல நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க பதில் சொல்லுங்க, கரெக்ட் சரியான பதில சொல்லுங்க. அதை வந்துட்டு அவதூறு பரப்புறதோ இல்லை அதுல இருந்து இது தேடுறதோ, உண்மையா சொல்ல போனா விஜய் அவர்களுக்கு ஆஹ் திமுகவோ நாம் தமிழரோ அதிமுகவோ எதிரி கிடையாது. அவங்க கட்சிக்காரங்க தான் உங்களுக்கு மொதல் எதிரியே. உண்மையாலுமே அதுதான். அவங்களாலதான் அவதூறுகளால அவங்களே அவங்களே அழிச்சுக்கிறாங்க. மற்ற அதுல ஒண்ணுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், மாவட்ட தலைவராக இருக்கட்டும், இது வரைக்கும் வந்து பார்க்கல. தலைமறைவா இருக்காங்க, யாருன்னு கூட தெரியல, யாருன்னு இன்னும் வந்து பார்க்கல. என்ன சொல்வீங்க? எங்கெங்கிருந்தோ வராங்க எல்லா. அந்த இது மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு எல்லா கட்சி தலைவரும் வந்துட்டாங்க. சின்ன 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 கட்சிங்களா வந்துட்டாங்க. அமைப்புகள் வருது, இயக்கங்கள்லாம் வருது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரோ மாவட்ட செயலாளரோ யாருமே வரல, யாருமே வரல. தலைமறைவு. என்ன பண்றது? இவங்க தான் நாட்டை வந்து திருத்த போறாங்க, மாற்றி அமைக்க போறாங்க. வருங்காலம் திரும்புதுங்கிறாங்க. வருங்காலம் திரும்புதா இல்ல அங்கேயே சுத்துதான்னு தான் தெரியல. வரலாறு சுத்துதா திரும்புதான்னு தெரியல.